இந்தியாவில் ஹோண்டா கார்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தனது முதல் எலக்ட்ரிக் காரை அறிமுகம் செய்ய போகிறாங்க. இதனுடைய கான்செப்டானது தற்பொழுது நடைபெற்று இருக்கின்ற ஜப்பான் மொபைலிட்டி எக்ஸ்போவில் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இது வந்து ஜீரோ ஆல்ஃபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே ஹோண்டா ஜீரோ எஸ்யூவி சீரியஸ்னு ஒன்று அறிமுகம் செஞ்சாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த காம்பேக்டான இந்த எஸ்யூவியை எலக்ட்ரிக் மாடலாக கொண்டு வர போகிறாங்க. இதனுடைய விலை அநேகமாக இருபது லட்சத்திற்கும் கூடுதலாக அமையலாம். இதனுடைய பேட்டரி பேக் மற்றும் மோட்டார் விவரங்களை தற்பொழுது எதுவும் தெளிவுபடுத்தலை. இந்த ஹோண்டா ஜீரோ சீரியஸில் வரப்போகிற இந்த ஆல்ஃபா எஸ்யூவி ஆனது இ விட்டாரா உட்பட பிஇ சிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு மாடல்களுக்கு மிகுந்த சவாலினை ஏற்படுத்தும். இதனுடைய டிசைன் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா, இதுவே அப்படியே உற்பத்தி நிலைக்கு எடுத்து வர போறாங்க. அப்படிங்கிறதுனால ரொம்ப சிறப்பான வடிவமைப்பையும் எதிர்காலத்திற்கான நவீன எஸ்யூவி வடிவமைப்பையும் இந்த மாடல் பெறும் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. சில தகவல்களின் அடிப்படையில் இதனுடைய ரேஞ்ச் நானூற்றி ஐம்பது முதல் அறுநூறு கிலோமீட்டர் வரை ஜீரோ ஆல்ஃபா எஸ்யூவி வெளிப்படுத்தலாம். இதனுடைய தோற்ற அமைப்பு முன்புறத்தில் ஒளிரும் வகையிலான ஹோண்டா லோகோ மற்றும் மிக அகலமான எல்இடி ரன்னிங் விளக்கு மற்றும் அதே நேரத்தில் ஹெட்லைட் அமைப்பு உள்ளிட்டவை மிக நேர்த்தியாகவும் பத்தொன்பது அங்குல அலாய்வில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் தாராளமான இடவசதியை வழங்கும் என இந்நிறுவனம் குறிப்பிடுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த எஸ்யூவிக்கு காத்திருக்க வேண்டியிருக்கின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளுக்கு ஆட்டோமொபைல் தமிழனுடன் இணைந்திருங்கள்.